இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உயிரோடு இருக்கும்போது செய்ய வேண்டிய பரம்பரையை அழியாமல் காக்கும் தானங்கள். குருநாதர், அப்பனே பல பல உண்மைகள் இருக்கின்றதப்பா. அப்பனே நிச்சயம் நீங்கள் அனைவருமே புண்ணியங்கள் செய்ய வேண்டும். அப்பனே ஏன் எதற்காகச் சொன்னேன் என்றால், புண்ணியங்கள் செய்யாவிடில் மீண்டும் இவ் ஆன்மா பிறப்பெடுத்து கஷ்டங்கள் படுமப்பா. ஏன் எதற்காக அப்பனே நீர் தானம் செய்யச் சொன்னேன்? ஏன் எதற்காக என்று யாராவது இளமையில் உயிரோடு இருக்கும் பொழுதே நீர் தானம் செய்யாமல் எதை என்று அறிய அறிய ஆனால் இறக்கும்போது கடைசி இறுதி காலத்தில் அடுத்தவர்கள் அவர் இறந்த பின் அவருக்கு செய்வார்களப்பா. அப்பனே என்ன லாபம் அப்பனே? அப்பனே உயிரோடு இருக்கும்போது ஒருவன் செய்ய வேண்டியவை தானங்கள் சொல்கின்றேன் அப்பனே. நீர் தானம் செய்ய வேண்டும் அப்பனே, மோர் தானம் செய்ய வேண்டும், குடை தானம் செய்ய வேண்டும், உடுத்த ஆடைகள் தானம் செய்ய வேண்டும் அப்பனே. அவை மட்டும் இல்லாமல் அப்பனே இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் தானம் செய்தால்தான் அப்பனே நீ போகும்போது இறந்த பின்னர் இறைவன் அழைத்துச் செல்வான்.
அப்படியில்லை என்றால் மீண்டும் பிறவி எடுத்து, அதாவது நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்கே கஷ்டங்கள் வந்துவிடும் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. இது தேவையா அப்பனே? முதலில் அதனைத் தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. பல வகை புண்ணியங்கள் செய்தல், அதைத் தெரிந்து கொள்ளாமல் அனைத்தும் என்னிடத்தில் கேட்டால் எப்படியப்பா யாங்கள் வந்து வாக்குகள் உரைப்பது? நீங்களே சொல்லுங்கள் அப்பனே. சுவடி ஓதும் மைந்தன். புரிகின்றதா ஐயா? வாழும்போது செய்ய வேண்டியதைச் செய்யாமல் இறந்த பின் மற்றொருவர் பிண்டத்திற்கு செய்வார். இது தேவையா என்று கேட்கின்றார் ஐயா. இது எல்லாம் தெரியாமல் எனக்கு நல்லது செய் நல்லது செய் என்றால் எப்படிச் செய்ய முடியும் என்று கேட்கின்றார் ஐயா. நீர் தானம் செய்ய வேண்டும், மோர் தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் குடும்பமே கஷ்டப்படும் என்று சொல்கின்றார். அதனால்தான் புண்ணியங்கள் செய்து உங்களுக்கு நீங்களே துணை என்று சொல்கின்றார் ஐயா. குருநாதர், அப்பனே இதனால் உன்னைக் காக்கவே உந்தனுக்கு வழி இல்லை அப்பனே. அதனால் அறிந்தும் கூட மற்ற ஆன்மாக்களை நீ கேட்கலாம். அறிந்தும் கூட என் தம்பி, என் அப்பா, என் அண்ணன், என் அக்கா இவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டுமென்று எண்ணுகின்றாய் அப்பனே. ஆனால் உன்னை நீ காத்துக் கொள்ளவில்லையே அப்பனே. எப்படியப்பா? உன்னை முதலில் நீ காத்துக்கொள் அப்பனே. அடியவர் நான்கு தர்மம் செய்து காப்பாற்ற வேண்டும். குருநாதர், அப்பனே இப்பொழுது சொன்னேனே அதுதானப்பா. உயிரோடு இருக்கும் பொழுதே சில தானங்கள் செய்துவிட வேண்டும் என்பேன் அப்பனே. அப்போதுதான் அப்பனே பரம்பரையைக் காக்கும். இல்லை என்றால் பரம்பரை அழிந்துவிடும்.
குருநாதர், அப்பனே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அடியவர்கள் வாக்கு சொல்ல வேண்டும். குருநாதர், அப்பனே அப்பொழுது கூட தர்மம் செய்ய வேண்டுமென்று வாயில் வருகின்றதா பாருங்கள் அப்பனே. இதுதான் மனிதருடைய முட்டாள் மனிதர்களின் முட்டாள்தனம். சுவடி ஓதும் மைந்தன் வாக்குகள் வேண்டுமென்று கேட்கின்றார்கள். அப்பொழுது கூட தர்மம் செய்ய வேண்டுமென்று சொல்ல மனம் இல்லை.
வாக்கு சுருக்கம். வணக்கம் அடியவர்களே, நம் அன்பு குருநாதர் கருணைக் கடல் அகத்திய மாமுனிவர் நாம் வாழும்போதே செய்ய வேண்டிய தான தர்மங்களை அருளியுள்ளார்கள். நம் குழந்தைகள், நம் பேரக்குழந்தைகள், நம் வருங்கால சந்ததி, நம் வருங்கால பரம்பரை நன்கு செழித்து வாழ்வாங்கு வாழ நாம் அவசியம் நீர்தானம், மோர் தானம், குடை தானம், உடுத்த ஆடைகள் தானம், கல்வி தானம், அன்ன தானம், அவை மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் வாழும்போது இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் தானம் செய்தால்தான் இறந்த பின்னர் நம்மை இறைவன் அழைத்துச் செல்வார் என்று வாக்கு உரைத்துள்ளார்கள். மேலும் தானங்கள் செய்யாவிடில் குடும்பத்திற்கே கஷ்டங்கள் வந்துவிடும். எனவே அடியவர்கள் உங்கள் மாத வருமானத்தில் உங்களால் இயன்ற ஒரு பகுதியை மாதா மாதம் புண்ணிய சேவைக்கு ஒதுக்கி, ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவன் இறந்த பின்னரும் செய்ய வேண்டிய தான தர்மங்களை வரிசைப்படுத்தி தொடர்ந்து செய்துவர குருநாதர் அருளால் பல நன்மைகள் உண்டாகும். அவசியம் பல புண்ணியங்கள் செய்யவும். நம் குருநாதரின் எந்த ஒரு வாக்கினையும் பிறருக்கு எடுத்துச் சொன்னால் அதுவே முதல் தர புண்ணியம். இவ்வாக்கினை அடுத்தவர்களுக்கு குறைந்த பட்சம் நூற்றி எட்டு பேருக்காவது நேரில் எடுத்து சொல்லுங்கள், புரிய வையுங்கள். ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவன் இறந்த பின்னரும் செய்ய வேண்டிய தான தர்மங்களை செய்து இறைவன் அருளால் நல்வாழ்வு வாழ்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.